திருச்சிற்றம்பலம். அபிராமிஅந்தாதி பாடல் ஒன்பது. கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனக வெற்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள்கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கைச் சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே. இப்பாடலுக்கான விளக்கம்: அபிராமி அன்னையே, கருப்பு நிறம் கொண்டு என் தந்தையாம் சிவபெருமானின் கண்ணிலும் கருத்திலும் என்றும் நீங்காமல் நிற்பனவும், வண்ணமயமான பொன்மலையாம் மேருவை விட பெருத்து நிற்பனவும், பால் வேண்டி அழுத திருஞான சம்பந்தருக்கு நல்கி நின்றனவுமான உன் கருணையைப் போல் கனமான உன் திருமுலைகளுடன் அதில் பொருந்தி இருக்கும் மாலைகளுடன் உன் சிவந்த திருக்கரங்களில் ஏந்திய வில்லுடன் அம்புடன் உன் அழகிய புன்னகையுடனும் என் முன்னே வந்து காட்சி தர வேண்டும்.